கர்மவினை பித்ருதோஷம் நீங்கி சித்தர்கள் அருளும் குலதெய்வம் காக்க நவக்கிரக சாபம் அகன்று நலமெல்லாம் சேர வாழ்வினில் செல்வமும் வளமும் என்றும் பொங்க. ஓம் மாதா பிதா குருப்யோ நமஹா. அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அஸ்ட்ரோ தமிழ் ஏஐ சேனல் சார்பாக நான் சிவஸ்ரீ சங்கமேஸ்வரன். இன்னைக்கு நாம பவகரணத்தை பற்றி விரிவாக பார்க்க போறோம். பவகரணத்தில் பிறந்தவங்க எதிர்கொள்ளும் சவால்கள், அவங்களுடைய தனிப்பட்ட குணங்கள், கரணநாதனை எப்படி செயல்படுத்துறது மற்றும் அதற்கான பரிகாரங்கள்னு எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுக்கலாம். பவகரணத்தின் அடிப்படைகள் மற்றும் சிறப்பம்சங்கள் பற்றி முதலில் பார்ப்போம். பவகரணத்தோட அதிதேவதை நரசிம்மர். நாமக்கல்லில் இருக்கிற நரசிம்மரை வழிபடுவது ரொம்பவே விசேஷமானது. இந்த கரணத்தோட கிரகம் செவ்வாய் பகவான். அதிதேவதைன்னு பார்த்தா இந்திரன், தேவேந்திரன். இவங்களுக்கு உரிய மிருகம் சிங்கம். அதனாலதான் சிம்மகரணம்னும் இதை சொல்றாங்க. மலர் புன்னை மலர், ஆகாரம் அன்னம், பூச வேண்டியது கஸ்தூரி மஞ்சள், அணிய வேண்டியது மாணிக்கம், தூபம் அகில், வஸ்திரம் வெண்மையானது, பாத்திரம் பொற்கலம். தங்க பாத்திரமோ இல்லாட்டினா ஒரு பெரிய பாத்திரத்துல கொஞ்சம் பொங்கல் போட்டு பயன்படுத்தலாம். தெய்வங்கள் நரசிம்மர், ஸ்ரீ அனுமார். செவ்வாய்க்கிழமை இவங்களுக்கு உகந்த நாள். சிவ வழிபாடு செய்வதும் ரொம்பவே நல்லது. சர்க்கரை பொங்கல் வச்சு வழிபடுறது ரொம்பவே சிறப்பு. பொதுவா பவகரணத்துல பிறந்தவங்க சிங்கம் மாதிரியான குணாதிசயங்களை கொண்டிருப்பாங்க. ஆண்கள் நல்ல உடல்கட்டுடன் இருப்பாங்க. பெண்கள் சுறுசுறுப்பா எந்த முயற்சியிலும் வெற்றி பெறக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க தலைமை பொறுப்பு ஏத்துக்கிறதுல வல்லவர்கள். நல்ல தலைமை பண்பு, நிர்வாகத் திறமை இருக்கிறதால சிஇஓ, மேலாளர், சூப்பர்வைசர் மாதிரி பதவிகளுக்கு ரொம்பவே பொருத்தமானவங்க. உழைக்காமலே அடுத்தவங்களை அடக்கி ஆளக்கூடிய ஆளுமை இவங்களுக்கு உண்டு. தன்னையோ தன்னோட செயல்களையோ யாராவது விமர்சிச்சா இவங்களுக்கு சுத்தமா பிடிக்காது. இவங்க கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க, பாசத்தை விரும்புவாங்க. யார் பக்கத்துல இருந்தாலும் அவங்க கிட்ட மனசு விட்டு பேசுவாங்க. இது சில சமயங்கள்ல பிரச்சனைகளை கொண்டு வரலாம். அதனால யார நம்பி பேசுறோன்னு கொஞ்சம் கவனமா இருக்கணும். தவறான நம்பிக்கை வச்சா பிரச்சனைகள் வரலாம். பல கலைகளையும் ஞானத்தையும் சிறப்பா கத்துக்கிடுவாங்க. சிலர் காலங்களுக்கு இவங்க கிட்ட பெரியோர்கள் தங்கியிருப்பாங்க. தெய்வ பக்தி இவங்களுக்கு ரொம்பவே அதிகம். தெய்வம்னா மனசு உருகி வழிபடுவாங்க. துணிச்சலானவங்க, நேர்மையானவங்க, கண்டிப்பா நடந்துக்குவாங்க, உண்மையா இருப்பாங்க, எதையும் நுட்பமா ஆராய்ஞ்சு செய்வாங்க. இவங்களோட குணம் ரொம்பவே சிறப்பா இருக்கும். ஆடம்பரம் அதிகமா இருக்காது. அரசாங்கத்தோட ஆதரவு எப்பவுமே இவங்களுக்கு இருக்கும். நல்ல பண வசதியுடன் இருப்பாங்க. உடம்புல உஷ்ண சத்தும் கால்சிய சத்தும் அதிகமா இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம். தாய் தந்தை மேல ரொம்பவே பக்தி கொண்டவங்க, கடின உழைப்பாளிகள். ஆண் ஜாதகரா இருந்தா கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கும். பெண் ஜாதகரா இருந்தா நல்ல உழைச்சு குடும்பத்தை காப்பாத்துற திறமை கொண்டவங்களா இருப்பாங்க.
வீரியமும் தைரியமும் இந்த பவகரணத்துல பிறந்தவங்களுக்கு அதிகமாவே இருக்கும். பவகரணத்தினரின் தொழில் மற்றும் சவால்கள் என்னன்னு இப்பொழுது பார்ப்போம். அரசியல், ராணுவம், காவல்துறை, நிறுவனங்களோட தலைமை பொறுப்பு, மேனேஜர், சூப்பர்வைசர் போன்ற துறைகள் இவங்களுக்கு ரொம்பவே ஏற்றது. ரியல் எஸ்டேட், நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள் இவங்களுக்கு நல்லா வரும். நிலம், வீடு, சொத்துக்கள்ல முதலீடு செஞ்சா நல்ல லாபம் கிடைக்கும். வண்டி, மோட்டார் வாகனங்கள்லையும் நல்ல லாபம் பார்க்கலாம். மருத்துவம், சர்ஜரி, டாக்டர், அக்ரி படிப்பு, மத்திய அரசு வேலைவாய்ப்புகள்ல முயற்சி செய்யறது இவங்களோட இயல்பான குணம். இவங்க சந்திக்கக்கூடிய சவால்கள்னு பார்த்தா பல பேருக்கு பதவி உயர்வு தள்ளி போகும், தொழில்ல முன்னேற்றம் தாமதமாகும். சிலர் குறிப்பா காவல்துறையில இருக்கிறவங்க பொய்யான குற்றச்சாட்டுகளை சந்திக்க நேரிடலாம். அரசியல் பழிவாங்கலுக்கு ஆளாகி வேலையை இழக்கவோ சஸ்பெண்ட் ஆகவோ வாய்ப்பிருக்கு. வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, சொத்து சம்பந்தமான சட்ட சிக்கல்கள் பொதுவா இருக்கும். கொங்கு நாடு போன்ற சில பகுதிகள்ல கல்யாணத்துக்கு வீடு இருக்கணும்னு சொல்ற சமூக அழுத்தம் இவங்களுக்கு இருக்கும். இவங்க தூக்க முறைகள் கொஞ்சம் ஒழுங்கற்று இருக்கும். தாமதமா தூங்கி தாமதமா எழுந்திருப்பாங்க. சூரிய உதயத்தை பார்க்க மாட்டாங்க. தூங்கும்போது கோபப்படுவாங்க. இவங்களுக்கு தூங்கவும் எழுந்திருக்கவும் கூட சிலர் உதவியா இருப்பாங்க. பசி வந்ததும் உடனே சாப்பிடணும்னு ஆர்வம் அதிகமா இருக்கும். சாப்பிட முடியலேன்னா கோபம் அதிகமா வரும். இவங்களுக்கு அட்வைஸ் பண்றது பிடிக்காது, புகழ்ந்து பேசினா பிடிக்கும். கடைசி காலத்துல மூட்டு வலி, கால்வலி மாதிரி மூட்டு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் வரலாம். தன்னோட பலத்தை இழந்தா இவங்களுக்கு மதிப்பு மரியாதை குறையும். உரிய நேரத்துல வேலை இல்லாம போகலாம். பரிகாரங்களும் தீர்வுகளும். லக்ஷ்மி நரசிம்மரை தொடர்ந்து வழிபடுறது இவங்களோட கரணநாதனை செயல்படுத்துறதுக்கு உதவும். வீட்ல சிங்கத்தோட படங்கள் அல்லது சிலைகளை வைக்கலாம், இல்லனா ஸ்கிரீன் சேவராக கூட வைக்கலாம். இது நல்லது. நரசிம்மருக்கு வெள்ளை துணி, புன்னை மலர்கள், எளிய அரிசி அன்னம் படைக்கலாம். பெண்கள் கஸ்தூரி மஞ்சளை குளிக்க பயன்படுத்தலாம். குழந்தைகளாயிருந்தாலும் கஸ்தூரி மஞ்சள் பூசி குளிக்கலாம். ஆண்கள் வழிபடக்கூடிய தெய்வத்துக்கு கஸ்தூரி மஞ்சள் அபிஷேகம் செய்யலாம், இல்லன்னா கோவில்கள்ல கொடுக்கலாம். தங்கம் அணியறது இல்லன்னா கோவில்கள்ல கொடுக்கறது ரொம்பவே நல்லது. சீக்கிரம் குறிப்பா சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்து தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் சூரிய உதயத்தை பார்க்கணும். இது வாழ்க்கையில பெரிய மாற்றங்களை கொண்டு வரும். இது இவங்களோட தூக்க பிரச்சனையையும் சரி செய்யும். ஒரு ஜோதிடரை அணுகி அவங்க கரணநாதனில் இருக்கிற குறிப்பிட்ட பிரச்சனைகளை தெரிஞ்சுக்கிட்டு அதற்கான பரிகாரங்களை செய்யலாம். புன்னை மலர் வச்சு பூஜை அர்ச்சனை செய்யலாம். வீட்ல புன்னை மரம் வளர்க்கலாம். பிரச்சனைகள் வரும்போது கோவில்களை வழிபட்டு அன்னதானம் வழங்கலாம். கோவில்கள்ல அன்னதானம் செஞ்சா நல்ல உணவு கிடைக்கும். அகில் குச்சி போட்டு ஆவி பிடிக்கலாம். மஞ்சள் குங்குமம் போட்டு திலகம் வைத்துக் கொள்ளலாம். பஞ்சலோக பாத்திரத்துல கஸ்தூரி மஞ்சள் அல்லது அபிஷேகம் செய்யலாம். பல காரணங்களால் பிரிந்த தம்பதிகள் மீண்டும் சேர வாய்ப்பிருக்கு. கஸ்தூரி மஞ்சள் பூசி குடும்பத்தை விட்டு போன மனைவி கூட மீண்டும் வந்து குடும்பத்தோட சேரலாம். வெற்றி கதையும் பொதுவான அறிவுரைகள் பற்றி அடுத்து பார்ப்போம். ஒரு காவலர் இருபத்தி மூணு வருஷமா ஒரே பதவியில இருந்தவரு பவகரணத்துக்கான சடங்குகளை செஞ்சதுக்கு அப்புறம் உதவி ஆய்வாளரா பதவி உயர்வு பெற்றார். இது இந்த பரிகாரங்களோட சக்தியை காட்டுது.
பவகரணத்துல பிறந்தவங்க யார நம்பி பேசுறோம்னு கவனமா இருக்கணும். தப்பான நம்பிக்கை பிரச்சனைகளை கொண்டு வரலாம். கரணநாதனை செயல்படுத்துறதுனால இழந்த பதவிகளை திரும்ப பெறவும் வாழ்க்கையில வெற்றி அடையவும் முடியும். ஒருத்தரோட வாழ்க்கையை வெளிப்புற காரணங்கள் முழுசா தீர்மானிக்கலேனாலும் கரணநாதன்கிறது அவங்களோட தலைவிதியை உருவாக்குறதுல முக்கியமான பங்கு வகிக்குதுன்னு நான் உறுதியா சொல்றேன். இந்த தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். உங்களோட கேள்விகளையும் கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. மறக்காம நம்ம அஸ்ட்ரோ தமிழ் ஏஐ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.